ஹாய், இன்றைக்கி நம்ம வீட்லேயே எப்படி paneer செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? அதுக்கு நம்ம ரெண்டு பேக்கெட் பால் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கட் பண்ணி பால் பாத்திரத்தில் பாலை ஊற்றிடுங்க. அதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு பாலை வழக்கம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் போட்டு நம்ம திரிக்காமல் வினிகர் போட்டு பண்ணோன்னா நமக்கு வந்து paneer வந்து நல்லா கிடைக்கும். வினிகர் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். ஒரு ஸ்பூன் வினிகர் போட்டால் போதும், பால் வந்து உங்களுக்கு நல்லா திரிஞ்சிடும். அவ்வளோதான், நம்ம வந்து இப்போது திரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். பண்ணிவிட்டு ஒரு வெள்ளை துணி எடுத்து நம்ம அதை வடிகட்டணும். பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த paneer வந்து பால் திரிஞ்சு வந்திருக்குன்னு. நம்ம எலுமிச்சம்பழம் ஊற்றுனா இவ்வளோ கட்டியாக அழகாக வராது. அதனால தான் வினிகர் போட்டோன்னா, cooking வினிகர்னு கடையில் கிடைக்கும், அதை போட்டு பண்ணோன்னா ஈஸியாக இருக்கும். நல்லா வடிகட்டினதுக்கப்புறம் அது மேலே குக்கரில் கொஞ்சம் தண்ணியை பிடிச்சி அது மேலே வெயிட் வைக்கணும். ஒரு ten to fifteen minutes weight வச்சதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு நம்ம பார்த்தோன்னா அந்த தண்ணியெல்லாம் வெளியில் போயிட்டு அழகாக நமக்கு paneer வந்து வந்துடும். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. அப்புறம் நமக்கு வேணுங்கிற சைஸில் கட் பண்ணி எடுத்துட்டோன்னா நமக்கு paneer வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான், வீட்லேயே paneer ரெடி ஆகிடுது.